ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா வீடியோவில் சமையல் வீடியோவில் கத்திரிக்காய் கொஜ்ஜு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஆல்ரெடி நான் கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஒரு வானல் வச்சுடுங்க. வானலில் வந்து எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் போட கடலப்பருப்பு போட்டுருங்க. ஒரு உளுந்தப்பருப்பு போட்டுருங்க. கடுகு போட்டுடுங்க. உரிச்சு வச்ச பூண்டு சேர்த்துங்க. பச்சை மிளகாய் சேர்த்துங்க. அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துங்க. வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் பூண்டுலாம் நல்லா வதங்கினோடனே தக்காளி சேர்த்துங்க. அதில் தக்காளியெல்லாம் நல்லா வதக்குங்க. தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினோடனே க கட் பண்ணி எடுத்து வச்சு நான் கத்திரிக்காய் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். அதில் நல்லா வதங்கினோடனே ஆல்ரெடி நான் கத்திரிக்காய் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காய் அதில் சேர்த்துக்கலாம். பச்சை கத்திரிக்காய் தான் நான் எடுத்துருக்கேன். நான் பச்சை கத்திரிக்காயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காயெலாம் நல்லா வதங்கட்டும். அந்த எண்ணெயில் நல்லா வேகட்டும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். எப்பயும் போல் நம்ம கத்திரிக்காய் காரக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் அதை மாதிரி செய்வோம். இதை மாதிரி கொஜ்ஜு மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சுட சுட சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் நல்லா வதக்கிட்டே இருங்க. அந்த எண்ணெயில் நல்லா வேகட்டும் கத்திரிக்காய். கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்த உடனே இதில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொஜ்ஜு அதில் நல்லா நல்லா இது பண்ணி விடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அதில் நம்ம கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்குங்க. நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் சேர்க்க வேணாம், புளி கூட சேர்க்க வேணாம். இது கொஜ்ஜுனால புளியெலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதே மாதிரி செஞ்சு ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாதம்லாம் போட்டு இதில் பசங்க சாப்பிட்டு பார்க்கலாம், ரொம்பவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்குது பாருங்கள். என் டைமில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் வேகட்டும் அதில் எல்லாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டே இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, நல்லா இருக்காது. திட்டமாக ஊற்றிங்க. அந்த கத்திரிக்காய் தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க.
பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் இல்லை பாருங்கள், நல்லா கொஜ்ஜு மாரி ஆயிடுச்சு பாருங்கள். இது நம்ம தேங்காய் ஒன்று போட்டுக்கலாம். தேங்காய் உங்களுக்கு வேணுன்னா கூட நம்ம மல்லாட்டை இருக்குது பாருங்கள், மல்லாட்டை கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். அது மல்லாட்டை நான் வந்து எடுத்து வச்சுட்டு வந்து மிக்சியில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். அதில் எப்படி செஞ்சு சாப்பிட்டு போகிறாங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. உண்மையில ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவும் இருக்கும் ரொம்பவும். பாருங்கள், மல்லாட்டை பொடி பண்ணிவிட்டு அதில் சேர்த்துட்டேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் கொஜ்ஜு வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய் நண்பர்களே.